உறவின் உயிராக, அருளின் நிறைவாக வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே. அருளை பொழிந்திடும், ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை திருத்தூதர் யாக்கோபுவுக்கு விழா கொண்டாடுகின்றாள். இன்றைய நற்செய்தியிலே யாக்கோபு யோவானின் தாய் சலோமி இயேசுவிடம் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறாள். இந்த விண்ணப்பத்தை நாம் பார்க்கும் போது யாக்கோபும் யோவானும் தமது சொந்த நலனுக்காகவும் புகழுக்காகவும் ஆசைப்படுவது போல் தோன்றுகிறது. மேலும் அவர்கள் தற்கையளிப்பை முன்னெடுக்காமலேயே வெகுமதி பெற விரும்புவதாக தெரிகின்றது. ஆனால் ஒருவர் பெருமை அடைவது தம்மை முதன்மையாக்குவதில் அல்ல, தம்மை பலியாக்குவதில் அடங்கியிருக்கிறது. சற்று ஆழ்ந்து சிந்திக்கும் போது இயேசுவின் மீது அவர்கள் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வெளிப்படுகிறது. இன்றைய நற்செய்தி நிகழ்வுக்கு முன்னதாக இயேசு தமது சாவினை மூன்றாம் முறையாக அறிவித்தார். விரைவிலேயே தாம் பாடுகளையும் கொடுமைகளையும் சந்திக்கப் போவதை விளக்கினார். ஆனால் இத்தகைய துன்பச் செயல்களை எல்லாம் தாண்டி இவர்கள் இயேசுவின் இறையாட்சியை பற்றி சிந்திக்கின்றனர். இருள் பூமியை நெருங்கி வந்தாலும் வெற்றி இயேசுவுக்கே என்பதில் நிலையான நம்பிக்கை கொண்டிருந்தனர். இதனையும் தாண்டி இவர்களின் அசைக்க முடியா பற்றுறுதி இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. இயேசு வெளிப்படையாக அதிகமாக துன்பங்களை அனுபவிக்க வேண்டி இருக்கும் என கூறிய பின்பும் அவர்கள் பின்வாங்காமல் இயேசுவோடு ஒத்துழைக்க வருகின்றனர். இயேசுவோடு அரியணையில் வீற்றிருக்க வேண்டி அவரோடு இணைந்து துன்பப்படவும் துணிகின்றனர். பொதுவாக துன்ப நேரங்களில் நம்பிக்கை தளர்ந்து நாம் கவலை அடைகின்ற பொழுது நமக்கு வரும் துன்பக் கிண்ணங்களை விரும்பி ஏற்று அன்றாட வாழ்வின் யதார்த்தங்களுடன் சிறு சிறு தியாகங்களுடனும் அனுதினம் சந்திக்கும் பிரச்சனைகளுடனும் ஏமாற்றங்களுடனும் தொடர்ந்து இயேசுவின் வழி பயணிக்க இந்த திருத்தூதர் எமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார். சிந்திப்போம். வாழ்க்கை பயணத்திலே சந்திக்கின்ற துன்பங்களையெல்லாம் ஆண்டவரின் மகிமைக்காக ஏற்று எங்களுடைய வாழ்வில் நிலை வாழ்வை கண்டுகொள்ள இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.